உங்களுக்கு கருட புராணம் தெரியுமா? கருட புராணத்தில் கூறிய நல்ல விஷயம் செய்யும் பொழுது செய்யக்கூடிய முக்கியமான மூன்று விஷயங்கள். முதலில் குளித்துவிட்டு குங்குமம் இடித்து தன் நெத்தியில் வைத்துக்கொண்டு தனக்கு பிடித்தமான கடவுளை மனதில் நினைத்துக்கொண்டு தனது வீட்டில் உள்ள பூஜை அறையில் உள்ள கடவுளை வேண்ட வேண்டும். பிறகு குங்குமம், மஞ்சள், ஆரியஸ் பதியிலை இவை மூன்றையும் எடுத்து அரைத்தும் மற்றும் அழைக்காமல் ஒரு பாகமும் வைத்து அதை வேப்ப மரத்துக்கு அடியில் வைத்து ஒரு முறை இறைவனை வேண்ட வேண்டும். மூன்றாவதாக தங்களின் குலதெய்வத்தை வேண்டிவிட்டு தாங்கள் பச்சை சேலையும் மஞ்சள் கலர் உடை உடைத்தாய உடை ஆடை அணிந்துவிட்டு நேராக குலதெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு தாங்கள் செய்யும் செயலை செய்தால் தாங்கள் எண்ணியது கூடிய விரைவில் நிறைவேறும். இவை அனைத்தும் கருட புராணத்தில் கூறியவைதான். அதாவது நல்ல விஷயம் செய்யும் பொழுது இவை மூன்றையும் முன்கூட்டியே செய்ய வேண்டும்.
சோ இது போன்ற காணொளிகள் வேண்டும் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்த வேண்டும். மற்றும் லைக் மற்றும் ஷேர் செய்தால் போதும். மறந்து விடாதீர்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்த.